ஒருவர் தொழும்போது குறுக்கே செல்லக்கூடாது என்பதற்கு அளவுகோல் என்ன? ஒருவர் பள்ளியின் ஒரு மூலையில் தொழுகிறார் என்றால் அவருக்கு முன்னே 50 அடி தூரம் திசை திரை எதுவும் இல்லாமல் இருக்கிறது, அது குறுக்கே செல்லக்கூடாதா? எப்படி தடுக்கவும் முடியாது, அவ்வளோ தூரத்தில் நிற்கிறார், அப்போ அவ்வளோ தூரத்தை தாண்டி தான் போகணுமா, அப்படி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. அதனால் இந்த விஷயத்தை நம்ம விரிவான முறையில் விளக்கி இருக்கிறோம். அந்த லிங்க் அந்த சகோதரன் சார்லாம் என்ன செய்வோம், நம்ம வந்து கனடாவுக்கு அனுப்பி அவருக்கு அந்த அந்த ஏற்கனவே பதில் சொல்லிட்டோம்ல, அது விரிவானதை பார்த்துக்குருவார்.
அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாங்க, அகமது கபீர் கேட்கிறார் நாகர்கோவிலிருந்து. என்ன கேட்கிறாருன்னா, தொழுகை முடித்து விட்டு திரும்பும் போது அவசரம் கருதி வெளியேறுகையில் குறுக்கே தொழுது கொண்டிருக்கும் சகோதரர்களை கடந்து செல்வது எப்படி? அவர் தொழுகை முடிக்கும் வரை 40 நாள் பொறுமை காப்பது சிறந்தது என்று ஹதீஸில் வருகிறது, விளக்கவும் கேட்கிறார். அதாவது இது நிறைய நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. பள்ளிவாசல்ல நம்ம முதல்ல போயிடுவோம், ஆரம்பத்தில் போயிடுவோம். ஆரம்பத்தில் போன பிறகு தொழுது முடிச்சுட்டு பார்த்தா லேட்டாக வந்தவங்க தொழுதுட்டு இருப்பாங்க. இவங்களை எப்படி கடந்து வெளியே வர்றது? ஒரு அவசரமாக கூட நம்ம போக வேண்டியிருக்கும், பஸ்ஸுக்கு போக வேண்டியிருக்கும். பின்னாடி உள்ள ஆள் லேட்டாக வந்து அவர் தொழுதுட்டு இருந்தாருன்னு சொன்னா அவர் தொழுது முடிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய வருது. அது மாத்திரம் இல்லாம அவர் முடிச்சவொடனே அடுத்து போகலான்னு பார்க்கும்போது சுன்னத் தொழுக ஆரம்பிச்சிடுவார் மறுபடியும். அப்புறம் அவர் சுன்னத் தொழுக முடிகிற வரைக்கும் நம்ம என்ன செய்வோம், அரை மணி நேரம் கால் மணி நேரமெல்லாம் வெயிட் பண்ண முதல் வரிசையில வந்தவர் முன்கூட்டியே நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறார். அப்படி வந்த ஒருத்தர் தொழுது முடிச்சுட்டு அவருடைய வேலை வெட்டியை பார்க்கறதுக்கு போவதற்கு அந்த வாய்ப்பை தடுக்கிற மாதிரி இது இருக்குது. எப்படி இருக்குதுன்னு கேட்டா, பின்னாடி உள்ளவங்க தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கிற ஆளு குறுக்க மார்க்கத்துல போகக்கூடாது. எப்படி இருக்கு ஹதீஸ்ல அவர் சொல்லி காட்டுற ஹதீஸ் வந்து புகாரில 510வது ஹதீஸாக வருது. அவர் சுட்டி காட்டுற ஹதீஸ், லவ் யாலமுல் மாறு பைன எதையில் முசல்லி, தொழுவவனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கடந்து செல்லக்கூடியவர் வந்து மாதா அழகி, அவர் மீது உள்ள பாவம் என்ன என்று விளங்குவார்களே ஆனால் லக்கான யகிஃப அர்பைன, 40 நாட்களா வருஷமா மாசமான்னு இல்லை, வெறும் 40 நாட்கள் நிற்பது ஹைருன் லஹு மின் ஐயமுர்ர பைன எதை, அவரை கடந்து குறுக்க செல்வதை விட 40 நாளைக்கு வெயிட் பண்றது அவருக்கு சிறந்த என்று புரிஞ்சுக்கிடுவாரு. அவ்வளவு பெரிய குற்றம் அது, தொழுகையாளிக்கு குறுக்க நீங்க போவாதீங்க அப்படின்னு சொல்லி 510வது ஹதீஸ். அதை தான் அவர் யாவும் காட்டுறாரு. அப்ப தொழுவாளிக்கு குறுக்க போகக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது 40 நாள் இருந்தா கூட வெயிட் பண்ணிட்டு இரு, 40 நாளா 40 மாசமா 40 வருஷமா என்று தெரியலன்னு அந்த ஹதீஸ்ல சேர்ந்து வருது. 40 வருஷம்னு வச்சுக்கிறோம், 40 வருஷம் நின்றாலும் பரவாயில்லை, தொழுகையாளிக்கு குறுக்க போயிடாத. அவர் 40 வருஷம் தொழுவாரா இருந்தா கூட என்ன செய்யணும், நீ வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணுன்ற மாதிரி வருது. இது எந்த அளவுக்கு இது சரிதானா, அப்படித்தான் சட்டமான்னு கேட்கிறார். முதல் விஷயத்துல விளங்கிறோம், நிறைய பேர் நம்ம அறியாமையில இருக்கிறோம். ரெண்டு அறியாமை. ஒண்ணு வந்து தொழுகைக்கு குறுக்கே செல்லுதல் அப்படிங்கிறோம்ல, குறுக்கேன்னு சொன்னாலேயே ஒரு ஒரு ஆரம்பம் ஒரு முடிவு இருக்கணும். அதுக்கு நடுவுல போனதுக்கு பேர் தான் குறுக்கேன்னு அர்த்தம். இப்ப உதாரணமா நான் தொழுகிறேன், என்னோட 100 மீட்டர் நீளமான ஒரு இடம் இருக்குது, நான் இங்க தக்பீர் கட்டிட்டேன். அந்த 100 மீட்டர் எனக்கு உரியதா? 100 மீட்டர் எனக்கு உரியது இல்லை. ஒரு மனிதனுடைய தொழுகைக்கு உரிய ஆரம்பம் என்பது அவன் சஜிதா பண்ற இடம் தான். அவன் சஜிதா பண்றதற்கும் நிக்கிறதுக்கும் இடைப்பட்ட அந்த 3 அடி அந்த 4 அடி இருக்கும். அந்த அளவுக்கு ஒருத்தன் குறுக்க போறதுதான் தடையே தவிர, அவன் தொழுகிறான், நம்ம ஒரு 4 அடிக்கு மேல கடந்து செல்றோம், அது குறுக்க நம்ம போகல. குறுக்குனால என்ன வரும்? இடையில போனா தானே. அவருக்குன்னு எந்த இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறதோ அதுக்கு நடுவுல போந்துகிட்டு போறதுதான் குறுக்க செல்வதாகும். அப்ப அவர் தொழுகிறதை தாண்டி ஒரு 10 அடிக்கு முன்னாடி நம்ம அவரை கிராஸ் பண்ணி போறோம்னு வைங்க, அதுக்கு பேர் குறுக்க போறதுல வராது. ஏன் குறுக்க என்று சொன்னாலேயே அவர் நிக்கிறதுக்கும் அவர் சஜிதா செய்யற இடத்துக்கும் மத்தியில போறது. இன்னும் சொல்ல போனா ஹதீஸ்ல வருது, குறுக்க போனார்களேயானால் நீங்க வந்து கையை வச்சு தடுங்க. கையை வச்சு எத்தனை மீட்டருக்கு தடுப்பீங்க? கையை வச்சு தடுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதுக்குள்ள இருந்தா தடுக்க முடியும். அதை தாண்டி போனா கையை வச்சு ஓடி போய் தடுப்பீங்களா? அப்புறம் இப்ப ஒருத்தர் குறுக்க போறார், நம்ம இங்க தொழுதுட்டு இருக்கிறோம், அவர் 10 அடிக்கு முன்னாடி இப்படி நம்மளுக்கு நமக்கு ஒரு கிராஸ் பண்ணி போறாரு, இங்க இருந்து 10 அடி ஓடி போய் தடுக்கிறதா? அப்ப நீங்கள் வந்து அப்படி ஹதீஸ்ல வருது, உங்கள ஒருவர் தொழும் போது நீங்க முன்னாடி ஒண்ண வச்சுக்கிறணும். ஃபர்ஸ்ட் உங்க கடமை, தொழுகக்கூடிய ஆள் வந்து என்ன செய்யணும்னா ஒரு மவுசையோ ஒரு பேனாவையோ ஒரு சேரையோ ஒரு கைக்குட்டையோ ஒரு பேனாவையோ ஏதாவது ஒண்ணு வச்சு அந்த சஜிதா செய்யற இடத்துல போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டோம்னு சொன்னா அப்ப அதான் என்னுடைய இடம். அதுக்குள்ள ஒருத்தர் வருவாரையானால் நீங்க என்ன செய்யணும்? பல் எது போகு, கையால் தடுங்கள். பொயின் அபா, மறுத்துட்டு தாண்டிட்டு போனான்னு சொன்னா பொல்லி உட்காந்து சண்டை கூட போட்டுக்க, பொயின்னமாக ஒரு செய்தான் ஒரு செய்தான்னு வருது. அப்ப ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, நாம ஒரு தொழும் பொழுது தொழக்கூடிய ஒருத்தர் முன்னாடி என்னத்தையாவது வைத்துக் கொள்ளணும். எவ்வளவு தூரத்துக்கு வைத்துக் கொள்ளணும்? மமர் சாத்து தான், ஒரு ஆடு கடந்து போற தூரத்துக்குண்டு 496வது ஹதீஸில் வருகிறது. அந்த அளவுக்கு உரிய தொலைவு தான் தொழுகிற ஆளுக்கு உரிய ஒரு எல்லை. அதுக்குள்ள நீ ஒரு அடையாளத்துக்கு நான் இந்த தொழுகிறப்பான்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுக்கும் எனக்கு நடுவுல ஒரு வரக்கூடாது. அதை தாண்டி போறாருன்னு வைங்க, அவரை சுத்ரா வைத்தாலும் சரி வைக்காட்டாலும் சரி, தாண்டி போனார்னு சொன்னா அவர் குறுக்க போனவர் ஆவாருன்னு ஆக மாட்டார். இப்ப உதாரணமா ஒருத்தனை நம்ம தடை செய்ய நினைக்கிறேன்னு வைங்க, மவுண்ட் ரோட்ல போய் தக்பீர் கட்டிட வேண்டியது.
அதுக்குள்ள எவனுமே போகக்கூடாது. ஏன் குறுக்க போகக்கூடாது இல்ல? அப்படி அர்த்தம். குறுக்க போறதுனால என்ன அர்த்தம்னு கேட்டா, இந்த தொழுவுறவனுக்கும் சஜிதா செய்யற இடத்திற்கும் மத்தியில பூந்துகிட்டு போறது இன்சல்ட் பண்ற மாதிரி வருது. அவன் தொழுவுறான், தொழுவுறதுக்கு ஒரு சின்ன இடத்த கொஞ்ச நேரத்துக்கு வச்சுக்கிற போறான், அதுக்குள்ள போகாம அப்படி தாண்டிக்கிட்டு போ. அது அந்த எவ்வளவு தூரத்துக்கு அவன் சைதா செய்வானா அதுக்கு அப்பால போய் போகணும். அப்ப நம்ம குறுக்க போறதை எப்படி விளங்கிக்கணும்னு கேட்டா, ஒரு மனிதன் தொழுதானையானால் அவன் சஜிதா செய்கிற இடம் வரைக்கும் தான் அவனுக்குரிய இடம். அதுக்கு இடையில ஒருத்தன் குறுக்க போனா தான் குறுக்க போறாங்கிற ஒரு குற்றம் வரும். அதுக்கு மேல ஒருத்தன் போனான்னு சொன்னா அவன் குறுக்க போகல. இன்னும் சொல்ல போனா இதான் பிராக்டிக்கலாவும் நீங்க பார்க்கணும். தொழுது முடிச்சவனா ஒருத்தர் நிக்கிறாங்கிறதுக்காக வேண்டி நம்ம அப்படி வெயிட் பண்ணிட்டா ஒரு மணி நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி கஷ்டம் கொடுக்காது இந்த மார்க்கம். அது போக இந்த தடுக்கிறது கூட யாருக்கு அனுமதி இருக்கு தெரியுமா? நான் தொழுவுறேன்னு சொன்னா முன்னாடி என்னத்தையாவது வச்சிடணும். அதுக்கு இடையில குறுக்க வந்தா தான் நான் தடுக்கிற உரிமை இருக்கு. நான் சுத்துரா வைக்கலன்னு சொன்னா இதுக்குள்ள வந்தா கூட நீங்க தடுக்க இயலாது. ஏன் நீ தடுப்பு வைக்கலையே? ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு கேட்டா, இந்த ஹதீஸுடைய நம்பர் வந்து 509. 509ல கடைசியில வருது. என்ன வருதுன்னு கேட்டா, இதா சல்லா அஹதுக்கும் இலா ஷையின் எஸ் துருகு மினன்னாஸ், மக்களிடமிருந்து தடுக்கக்கூடிய ஒரு பொருளை முன்னாடி வைத்துக் கொண்டு ஒருத்தர் தொழுவாரையானால் அராத அகதுன் நான் எஜிதாச பைன எதை, அதுக்கு நடுவுல ஒருத்தர் பூந்து போக வந்தாரையானால் பொல் எது போக தடுங்க. உங்க தடுக்கிற உரிமை கூட எப்ப வரும்னு கேட்டா, நீங்க சுத்துரா வச்சாதான். சுத்துராண்டு ஒண்ணு முன்னாடி வைக்கலன்னு சொன்னா அந்த தடுக்க கூட உங்களுக்கு ரைட்டு கிடையாது. நீ உனக்கு எல்லையை போட்டியா, நீ உனக்கு எல்லையை வகுத்தியா, நீ வகுக்கு நீ மாதிரி தக்பீர் கட்டினா அவன் நின்றுவான் அவன். அப்படிதான் இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்க. தடுக்கிறது கூட யாருக்குன்னு கேட்டா சுத்துரா வச்சவனுக்கு தான். சுத்துரா வைக்கலன்னு வைங்க, வைக்கலன்னா இவன் தான் குற்றவாளி. நீ ஏன் ஒரு தடுப்பு வைக்கல என்ற குற்றவாளி வரும். சரி, இவன் என்ன செய்யறான்? ஒரு சஜிதா வரைக்கும் ஒரு அவனுக்கு உடைய எல்லை இருக்குது, அவன் சுத்துரா வைக்க தவறிட்டான் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல நம்ம போனோம்னு சொன்னா தொழுகைக்கு குறுக்க போறான்ங்கிற ஒரு குற்றம் அதுல வராது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு 499 ஹதீஸ்ல வருகிறது, முன்னாடி ஒரு கைத்தடி நட்டி வச்சுட்டாங்க, அதுக்கு முன்னாடி மக்கள்லாம் போனாங்க வந்தாங்க, அதனால எந்த ஒரு பாதிப்பும் வரல அப்படின்னு வருகிறது. இது ஒரு விஷயமாச்சு. அடுத்து வந்து இன்னொரு ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, ஒருத்தன் ஒரு தடுப்பை வைத்துக் கொண்டு தொழுதானேயானால் அவனுக்கு முன்னாடி யாரா கடந்து சென்றால் இவனுக்கு குற்றம் வராது. அப்ப இவனுக்கு குற்றம் வருவதுதான் அங்க டாபிக். நீங்க சுத்துரா வைக்காம தொழுதீங்கன்னு சொன்னா அதனால உங்களுக்கு குற்றம் வரும். சுத்துரா வச்சுட்டீங்கன்னு சொன்னா குறுக்க போறதுனால உங்களுக்கு குற்றம் வராது. குறுக்க போறவன்கிறவன் யாராவான்னு கேட்டா ரெண்டுக்கு நடுவுல போனவன் மட்டும்தான்.
உங்களுடைய நிற்கிற இடத்திற்கும் நீங்கள் சஜிதா செய்கிற இடத்திற்கும் மத்தியில தடுப்பு வைத்தோ தடுப்பு வைக்காமல் இருக்கும் பொழுது அதை கடந்து ஒருத்தன் போவானையானா அவன் குறுக்கே போகவில்லை, முன்னாடி தான் போகிறான். குறுக்குன்னு சொன்னா உனக்கு எது வரைக்கும் குறுக்கு, நான் நிக்கிறேன், இது ஒரு ஆரம்பம், முடிவு எது? 500 அடியா, 5 கிலோமீட்டரா, எவ்வளவு உனக்குரிய இடம்? அந்த 3 அடி தான் சஜிதா செய்வதற்காக நெத்தியை வைக்கக்கூடிய அந்த இடம். அதுக்கு இடையில போய் பூந்துக்கிட்டு போவாத, சுத்துரா வச்சு அறவே போயிடாத, சுத்துரா வைக்காட்டாலும் போவாத, தாண்டி போ. தாண்டி போவது வந்து எதுல வராது?